Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸ்னு Nobody Remember Me in This World season one episode சிக்ஸை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட்லேருந்து ஸ்டோரி லைன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போக ஆரம்பிக்கும். அண்ட் இன்டைரக்ட் டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு இன்டைரக்டாகவே தான் explain பண்ண போகிறேன். இல்லைன்னா அது உங்களுக்கு ஸ்பாய்லர் ஆயிரும். ஸோ இப்போதைக்கு கதையில் இருக்கிறத நான் அப்படியே explain பண்ணுறேங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Nobody Remember Me season one episode six. இப்போ செலஸ்டியல் ஹீரோ ஆல்ஃப்ரேவை தான் காமிக்கிறாங்க. லாஸ்ட் ரைசர்ங்கிற மான்ஸ்டர் அவன் கூட தான் இருக்கு. எல்ஃபோட லீடர் அவனை அட்டாக் பண்ண போகவும் அவன் இவங்கள அட்டாக் பண்ணி எல்ஃபோட லீடரை பிடிச்சி வச்சுக்கிறான். கூட இருந்த அந்த பொண்ணு மேல இருந்து கீழே விழுந்து எஸ்கேப் ஆயிருந்தா. மேல இருந்து கீழே விழுந்த அந்த எல்ஃப் இப்ப கண்முழிச்சு பாக்குறா. ஷ்ரைன் மேடன் ரைரின் எந்திரிச்சிட்டிங்களா அப்படின்னு இன்னொரு எல்ஃப் பார்க்கவும் எல்லாரையும் கூப்பிட்டு மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணு, ஃபேரிஸ் டுவார்ஃப்ஸ் எல்லாத்தையும் அப்படின்னு வா சொல்றா. நம்ம கைது பண்ணி வச்சிருக்கிற ஹியூமன்ஸ் என்ன பண்ணட்டும்னு கேட்கவும் ஹியூமன்ஸ் நம்ம பிடிச்சிருக்கோமா அப்படின்னு வா ஷாக் ஆயிட்டு ஹியூமன்ஸ் அப்படின்னு வா ஏதோ பிளான போடுறா.
இயரா
ரபல் ஆர்மி ஆளுங்களை காணும் அப்படின்னு உடனே இவங்க தேடி வராங்க. கடைசியா அவங்க வந்தது இந்த இடம் தான். அவங்க ஏன் இங்க வரணும்னு ஜீன் கேட்கவும் வேற யாராச்சும் கூட கம்பல் பண்ணி இங்க வந்திருக்கலாம்ல, அந்த கியூபிரே மேபி எல்ஃபோட ஸ்பையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அவங்க காதுக்குள்ள மறைச்சா எல்ஃபோ பார்க்க ஹியூமன் மாதிரி தான் இருப்பாங்க நம்ம ஹீரோ சொல்லுவோம். மேபி வேற ஏதாச்சும் ஸ்பை கூட இருக்கலாம். ஸோ நம்பிக்கையான ஆளுங்க மட்டும் வரட்டும். ஆஷ்ரான் சாக்கி நீங்க ஹெல்ப்ஃபுல்லா இருந்தீங்க, உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு இவங்க ஆறு பேர் மட்டும் அந்த ஈயோ ஆர்மியை தேடி போறாங்க. உங்க கன்ஸ் எல்லாம் அங்க இருக்கு. இந்த ஆபியஸ் ட்ராப்லயா இவங்க மாட்டிருப்பாங்கன்னு பார்த்தா உண்மையான ட்ராப் மேல இருக்கு நம்ம ஹீரோ சொல்றோம். ஒத்து பார்த்தா தான் மரத்தோட இலைகள்ல ட்ராப் இருக்கிறதே தெரியுது அப்படின்னு வா சொல்லுவோம். என்னோட வேர்ல்டுல இதை பத்தின இன்ஃபர்மேஷன் நான் படிச்சிருக்கேன் நம்ம ஹீரோ சொல்றான். ஒரு எல்ஃபோட ஸ்மெல்ல நான் இங்க சென்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி ரீனே வந்து சொல்லவும் ரீனே மேஜிக் சென்ஸ் பண்றதுக்கான ஸ்பெஷல் ட்ரைனிங்ல இருந்திருக்கா. இந்த பக்கம் ஸ்மெல் வருது அப்படின்னு நம்ம ஹீரோ கூட்டிட்டு போறான். இந்த இடத்துல இருந்தா வருது, இதுக்கு மேல ஸ்டாப் ஆயிடுச்சேன்னு இவங்க பார்த்தா இப்போ இவங்க எல்லாரும் வேற ஒரு இடத்துக்கு டெலிபோர்ட் ஆகி எல்வன் வில்லேஜ்க்கு போயிருந்தாங்க. டே ஆஷ்ரான் இத்தா சாக்கு நீ அவளை எங்கடா கை வைக்க அப்படின்னு சாக்கி கேட்கவும் நான் ஒன்று வேணும்னு வைக்கலாம்னு அவன் சொல்றான். எனிமி இடத்துல வந்து கத்திட்டு இருக்காதீங்கன்னு ஃபாலின் அவங்கள திட்டுறா. ஏய் நெல்லு என் கூட ஃப்ரெண்ட் ஆகு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேரி வந்துட்டு பட்டர்ஃப்ளையை துரத்திட்டு போயிட்டு இருக்கா. அது கண்டிப்பா செலஸ்டியல் கிரேட் ஃபேரி தான் இவங்க பாக்குறாங்க. அட நீங்க யாரு, உங்க மேல மேஜிக்கை நான் சென்ஸ் பண்ண முடியலையே அப்படின்னு பா கேட்கவும் ஏன்னா நாங்க ஹியூமன்ஸ்னா ஆஷ்ரான்ஸ்னா ஹியூமன்ஸ் என்னது ஹியூமன்ஸா அப்படின்னு சொல்லி அவ பயந்து ஓடுறா. என்ன சாப்பிட்றாதீங்கன்னு அவ ஓடவோ அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணி இவங்க போனா ஹியூமன்ஸ் எப்படி இங்க வந்தாங்கன்னு கேட்ல இருக்கிற கார்ட்ஸ் பாக்குறாங்க. நிறுத்துங்கன்னு கியூபிரே அந்த இடத்துக்கு வர உங்களுக்கு எதுவும் ஆகலையா அசிஸ்டன்ட் கமாண்டர் இல்ல எல்வன்ஸ் பையனு கூப்பிடவான்னு கேட்கவும் கியூபிரேன்னு கூப்பிடலான்னு வா சொல்றா. கமாண்டர் மத்தவங்களும் எங்கன்னு கேட்டா உயிரோடு தான் இருக்காங்க. அவங்கள ரிலீஸ் பண்ணணும்னா ஒரு கண்டிஷன் இருக்கு, நீங்க ஏஞ்சல்ஸ் கூட ஃபைட் பண்ணணும், ஹீரோ ஆஃப் டீமனை டிஃபீட் பண்ண உங்களால அது முடியும்னு கியூபிரே சொல்லவும் பட் செலஸ்டியன்ஸ்லாம் ஒத்துமையால இருந்தீங்க, எல்ஃப் இப்ப ஏஞ்சலுக்கு துரோகம் பண்ண ஆரம்பிச்சிங்க நம்ம ஹீரோ கேட்கவும் ஏஞ்சல்ஸ் தான் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு துரோகம் பண்ணுது, என் கூட வாங்க அப்படின்னு கியூபிரே கூட்டிட்டு போறா. இப்போ அந்த ரெரீனை போய் இவங்க மீட் பண்றாங்க. இவங்க தான் எல்ஃப் வில்லேஜோட ஷ்ரைன் மேடன் அப்படின்னு வா காமிக்கவும் நான் ரெரீனாவா இன்ட்ரோடியூஸ் ஆகுறா. இப்போ ஜீன் இன்ட்ரடியூஸ் ஆகவும் நீ தான் ஹீரோ ஆஃப் டீமனை தோக்கடிச்சதா, ஜீன் உன்கிட்ட எல்வன் கார்னமெண்ட் இருக்கே அப்படின்னு கேட்கவும் வர்சா ஃபெடரேஷன் பார்டர்ல இருந்த டீமன் கிட்ட இருந்து நாங்க இதை வாங்கினோம் அப்படின்னு வா சொல்றா. இவன் அதை நீங்க எல்ஃப் வில்லேஜ்ல இருந்து திருடி இருந்தாலும் நான் உங்களை மன்னிச்சு விடுறதா இருக்கேன், உங்க ஆளுங்களை நான் ரிலீஸ் பண்றேன், பதிலுக்கு எல்ஃபோட லீடரை நீங்க ஆல்ஃப்ரையா கிட்ட இருந்து ரெஸ்கியூ பண்ணணும்னு சொல்லவும் ஹீரோ ஆஃப் செலஸ்டியல்ஸ் ஆல்ஃப்ரையாவா, அவர் எதுக்கு உங்க எல்டரை பிடிக்கணும்னு நம்ம ஹீரோ கேட்டா லார்ட் ஆல்ஃப்ரையா ரொம்ப மாறிட்டாரு, அவர் முன்ன அந்த மாதிரி கிடையாது, ரொம்பவும் நல்லவர், எல்லாரையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணுவாரு. பட் இப்போ ஏஞ்சல்ஸ் தான் சுப்பீரியர், மத்தவங்க எல்லாம் மண்டி போடணும்னு சொல்லவும் அது முடியாதுன்னு நாங்க பேச போனதுக்கே அவங்க லீடரை பிடிச்சி வச்சிட்டாரு, நான் ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிருக்கேன், ஆல்ஃப்ரையா இருக்கிற இடத்துக்கு நான் அவங்கள கூட்டிட்டு போறேன் அப்படின்னு வா சொல்லவும் ஏஞ்சல்ஸ் கூட நீங்க டேரக்டா ஃபைட் பண்ணக்கூடாதுன்னு தான் எங்களை இதை பண்ண சொல்றீங்களான்னு கேட்கவும் ஆமான்னு வா சொன்னா. ஒருவேளை இது ஒரு ட்ராப்பா இருந்து நீங்க எங்களை கொண்டுட்டான்னு ஃபாலின் கேட்கவும் அப்படின்னா நானும் உங்க கூட வரேன், இது ஒரு ட்ராப்னு தெரிஞ்சா அந்த இடத்துலயே என்ன கொன்றுங்கன்னு கியூபிரை சொல்லவும் ஹீரோ ஆஃப் டீமனை கொன்ன சார் ஜீன் அப்புறமா எங்க ஆறு பேர் உயிரை விட உன்னோட ஒருத்தி உயிர் வேல்யூபிள் கிடையாது, அது போக எங்க ஆளுங்களை வர ஹாஸ்டேஜா பிடிச்சி வச்சிருக்கீங்க, நிறைய எல்ஃபா அனுப்புங்க இல்ல வேல்யூபிளான ஒரு எல்ஃபா அனுப்புங்கன்னு சொல்லவும் நான் உங்க கூட வரேன் அப்படின்னு சொல்லி ரிரின்னு சொல்றா. எல்லாரும் இல்லாத நேரத்துல நீங்களும் கியூபிரை சொல்ல வரவும் ஒருவேளை அது ட்ராப் நீங்க சந்தேகப்பட்டா அந்த இடத்துல நீங்க என்ன தாராளமா கொல்லலாம் அப்படின்னு ரிரின் சொல்றா. எல்ஃபோட எல்டரை காப்பாத்தா நான் தான் இந்த ரிஸ்க் எடுக்கணும்னு சொல்லவும் கியூபிரேவும் சரின்னு அமைதியாயிரு. செலஸ்டியல்ஸ்குள்ள சிவில் வார் வந்துடக்கூடாது, ஸோ இந்த ஃபைட் என்னோட முடிஞ்சு போகட்டும், டுவார்ஃப் அண்ட் ஃபேரிஸ் உங்க இடத்துக்கே போயிருங்க அப்படின்னு வா சொல்றா. செல்க் அப்படின்னு ரிரின்னு சொல்லவும் அந்த பொண்ணையும் உங்க எல்லாரும் உட்காரதுக்கு சீட்டை ஏற்பாடு பண்றா. எல்லாரும் உட்காருங்க நம்ம பிளானை பேசலாம்னு ரிரின்னு சொல்றா. இப்போ நைட் இவங்க எல்லாரும் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ மட்டும் முழிச்சு உட்காந்துருக்கான். அப்ப ரிரின் அந்த இடத்துக்கு வரா. நீ மட்டும் ஏன் தூங்காம முழிச்சிருக்க, கவலைப்படாத நான் உன்னை அட்டாக் பண்ணலாம் வரலான்னு வா சொல்லவும் ஹீரோவும் ரிலாக்ஸ் ஆகுறான்.
நம்ம
அந்த ஜீன் கிட்டே இருந்து கேள்விப்பட்டேன் ஹீரோ ஆஃப் டீமனை தோக்கடிச்சது நீ தானாமே, பவரை பத்தி நான் கேட்க போறதில்ல, பட் ஆல்ஃப்ரையாவா அதை டிஃபீட் பண்ண முடியுமான்னு கேட்கவும் எல்ரா ரெஸ்கியூ பண்றது மட்டும் தானே அவங்க பிளான் நம்ம ஹீரோ கேட்கவும் அங்க போயிட்டா கண்டிப்பா நம்ம ஆல்ஃப்ரையா கூட ஃபைட் பண்ணி தான் ஆகணும், வெனசாவை டிஃபீட் பண்ணுவோம் பவர் ஆல்ஃப்ரையாவை டிஃபீட் பண்ணுமான்னு கேட்கவும் அப்படிதான் நினைக்கிறேன் நம்ம ஹீரோ சொல்றான். ஒருவேளை நீ பயந்து ஓடி போனா நானே உன்னை கொன்றவேன்னு வா சொல்லுவோம். அப்படி நடக்காத நம்ம ஹீரோ சொல்றான். நான் உன்கிட்ட ஒன்னு கேட்கலாமா, சிட்டுங்கிற ஹியூமனை பத்தி கேள்விப்பட்டிருக்கியா நம்ம ஹீரோ கேட்கவும் இல்லன்னு வா சொல்றா. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் ரிரீன் கிளம்பியிருந்தா. இவளுக்கு தெரியல நான் பேபி அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சு பாக்குறான். இந்த வேர்ல்ட் ரீஎன்கார்னேஷனை மத்த மூணு ரேஸோட ஹீரோஸ்ல யாராச்சும் ஒருத்தர் தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு வெனசா சொல்லியிருப்பா. அப்ப ஆல்ஃப்ரையாக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்போ ஏஞ்சல்ஸ் இருக்கிற பிளேஸ்க்கு இவங்க போறாங்க. அந்த ஹெட் குவார்டர்ஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த மரத்துக்கு மேலதான் ஏஞ்சல்ஸோட பிளேஸ் இருக்கு, அது வானத்துல மிதக்கக்கூடிய ஒரு கோட்டை அப்படின்னு வா பேரியரை ரிலீஸ் பண்ணுவோம். ஹியூமன்ஸ் இதை கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு தான் இவ்வளோ ப்ரொடெக்ஷனா நம்ம ஹீரோ கேட்டா இல்ல டீமன்ஸ் மிதிக்கல் பீட்ஸ் கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு தான் அப்படின்னு வா சொல்றா. ஏஞ்சல்ஸ்லாம் எப்படியும் பார்டர்ல தான் இருப்பாங்க, கேசல்குள்ள யாரும் ப்ரொடெக்ஷனுக்கு இருக்க மாட்டாங்க நம்ம ஹீரோ சொல்லவும் டீமன் ஹீரோவை நீ டிஃபீட் பண்ணது லக் இல்ல போலியே அப்படின்னு ரிரின்னு சொல்றா. எல்லா ஹீரோஸையும் தனியாலா ஃபேஸ் பண்ண ஒரு ஹியூமனையும் எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்போ இவங்க டெலிபோர்ட் ஆகி அந்த மேல இருக்கிற கேசலுக்கு போறாங்க. ஸோ இதுதான் ஏஞ்சல் பேலஸா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். அதான் அங்க இருக்கிற ஏஞ்சல்ஸ்லாம் ஆல்ரெடி இறந்து போயிருக்காங்க. அவங்க செத்தது ஒரு வகையில நமக்கு நல்லதுதான் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். இப்போ அடுத்த ஃப்ளோருக்கு டெலிபோர்ட் ஆகுறாங்க. இந்த எல்ஃப் மட்டும் ஹெல்ப் பண்ணலன்னா இங்க வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ஜீனும் மத்தவங்களும் யோசிக்கிறாங்க. இப்போ அடுத்த ஃப்ளோருக்கு இவங்க டெலிபோர்ட் ஆன அடுத்த செகண்ட் யாரோ இவங்களை அட்டாக் பண்றாங்க. நினைச்சா ரிரின் இது நீ தானே ஒருத்தி கேட்கவும் வார் ஏஞ்சல் விஷயஸ் நீயே தான் உன் ஏஞ்சல்ஸை கொன்னதா அப்படின்னு சொல்லி ரிரின் கேட்கவும் தரையில உருள வேண்டிய நீங்க இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, லார்ட் ஆல்ஃப்ரையாவை எதிர்த்தா ஏஞ்சல்ஸா இருந்தாலும் அதுதான் கதி அப்படின்னு வா சொல்றா. கூடிய சீக்கிரம் உங்க எல்ஃப் எல்டருக்கோ பனிஷ்மெண்ட் கிடைக்கும், அதை பார்த்து டார்ஸோ ஃபேரிஸோ அமைதியா இருப்பாங்கன்னு வா சொல்லவும் டக்கு நம்ம ஹீரோ அவளை அட்டாக் பண்றான். நான் இவளை பாத்துக்கிறேன் நீங்க முன்னேறி போங்க அப்படின்னு சொல்லி ஃபாலின் சொல்றா. ஆஷரானும் ஷாக்கியும் ஃபாலின் கூட இருக்கிறாங்க. ஹியூமன்ஸ் எங்க கூட ஃபைட் பண்ண போறீங்களான்னு கேட்கவும் இதை நாங்க நிறைய கேட்டாச்சுன்னு ஃபாலின் சொல்றா. அடுத்த ஃப்ளோர்ல இன்னொரு ஏஞ்சல் அட்டாக் பண்ணவும் டக்குன்னு ரீனி அதை தடுக்கிறா.
எங்க லார்டை எதிர்க்கிறது முட்டாள்தனம் அப்படின்னு அந்த ஏஞ்சல் சொல்லவும் ரஃபலியோ நீயான் ரிரின்னு பார்த்தா நீங்க போங்க இவனை நான் பாத்துக்கிட்டேன் அப்படின்னு ரீனி சொல்றா. இப்படி தனியா வந்து ஒன்னு சாக்ரிஃபைஸ் பண்ண போறியா அப்படின்னு சொல்லி அவன் கேட்கவும் இல்ல இப்பதான் என்னால என் ஃபுல் பவரை யூஸ் பண்ண முடியும்னு வா சொல்றா. கடைசி ஆல்ஃப்ரையா இருக்கிற ஃப்ளோருக்கு நிறைய செக்யூரிட்டி இருக்கு. ரிரின் ஒவ்வொரு பேரியரையா ரிமூவ் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்கா. காய் வனசா கூட இருந்த ஃபைட் எவ்வளவு முக்கியம்னு எனக்கு நல்லா தெரியும், பட் அதை உன்கிட்ட தனியா கொடுத்துட்டேன், பட் இந்த தடவை நான் உன் கூட இருந்து சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஜீன் சொல்றா. இப்போ செலஸ்ட்ரியல் ஹீரோ ஆல்ஃப்ரையா இருக்கிற அந்த இடத்துக்கு இவங்க டெலிபோர்ட் ஆகுறாங்க. எல்ஃபோட எல்டர்னு அந்த இடத்துல தான் கேப்சர் ஆகி இருக்கா. தரையில உருளக்கூடிய உங்களுக்கு வானத்துல மிதக்கிற நாங்க தான் சுப்பீரியர். ஹெவன்ல இருந்து எர்த்துக்கு வரக்கூடிய பிளஸிங் எங்களுக்கு மட்டும்தான் சொந்தமானது. ஏஞ்சல்ஸ்க்கு எல்லாரும் தலை வணங்குங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆல்ஃப்ரையா சொல்றேன். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. இந்த ஆல்ஃப்ரையா எல்ஃப்ஸை எதிர்த்ததும் ஒரு வகையில நம்ம ஹீரோக்கு சாதகமாக தான் அமைஞ்சிடுச்சு. ஏன்னா எல்ஃபோட ஹெல்ப் இல்லாம நம்ம ஹீரோ இவ்வளோ குயிக்கா ஆல்ஃப்ரையா கிட்ட வந்திருக்க முடியாது. பட் ஆல்ஃப்ரையா அதுக்குன்னு ஒன்றும் வே கிடையாது. அவன் கூட ஃபைட் பண்ண போறது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். அது போக அவன் கிட்ட தான் லாஸ்ட் ரைசரும் இருக்கு. என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.